என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்னைக்கு நம்ம கேரளா பத்திரி, அதாவது இடியப்பம் புளிக்கிறதுக்காக கொஞ்சம் லேட்டாகும். இடியப்பம் என்ன இருக்குமோ அதே சேம் தான் இந்த பத்திரி. இன்றைக்கி சுட்டு வச்சு மறுநாள் கூட காலையில் அப்படியே இருக்கும், ஒன்றுமே ஆகாது. சாம்பாருக்கு, கோ சிக்கன் கிரேவிக்கு, சிக்கன்னு சுக்காவுக்கு, எதுக்கு வேணாலும் இது பொருத்தமாக இருக்கும். ஒரு முட்டையை வச்சு கூட பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு முட்டையில் கூட தொட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ஒரு தேங்காய் நாட்டு சர்க்கரையும் அந்த தேங்காய் துருவலையும் வச்சு ஒரு பெரட்டி அதை அப்படியே ஒரு ரோல் மாதிரி பண்ணி அதையும் கொடுத்து விடலாம். எல்லா வகையிலும் இது பொருத்தமான ஒரு டிஷ்ஷு. வாங்க, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதுக்கு நம்ம இடியப்ப மாவு கொப்போம்ல ஊரில், பச்சரிசி மாவு, இது வறுக்காத மாவு, உப்பு கொஞ்சம் தடவி எடுக்கிறதுக்காக எண்ணெய், அதில் கொஞ்சம் இது பண்ணுறதுக்காக அந்த மாவோட கொஞ்சம் கொதிக்கும் போது சேர்த்து பெரட்டி செய்கிறதுக்காக தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த மாவை ஒரு நல்லா ஒரு வானொலியில் போட்டு லைட்டாக மிதமான சூட்டில் வச்சு வறுத்துக்கிறணும். இந்த பாருங்கள், இது ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு மாவு, அதாவது ஒரு முந்நூறு கிராம் இருக்கும். முந்நூறு கிராம், இரநூத்தம்பது கிராம்லேருந்து முந்நூறு கிராம் இருக்கும். நீங்கள் கிராம் கணக்கு போடக்கூடாது, கப்பு கணக்கு தான் போடணும். கப்பு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இப்போ அதை முதல்ல ஒரு பவுலில் போட்டு வறுத்துக்கிறோம். தீ மிதமான தீயில் இருக்குது. அதை வானொலியை வச்சுக்கிடுவோம். நம்ம அளந்தோம் பார்த்தீங்களா, ஒரு கப்பு ஒரு கப்பு அரிசி மாவு போட்டிருக்கோம். அதை வறுக்க போகிறோம். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் மாவு நல்லா சூடாகிற வரைக்கும், நல்லா மாவை தொட்டு பார்த்தா சூடு தெரியும். அந்த சூடு ஏறுற வரைக்கும் வறுத்துக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்த உடனே அந்த மாவு நல்லா வறுபட்ட அரிசி மாவு வறுபட்ட வாடை நல்லா கமகமன்னு வாசனை வரும். அந்த மாவு வறுபட்ட வாடை வந்த உடனே தீயை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நல்லா மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்தோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மாவு நல்லா வறுபட்ட வாசனை நல்லா கமகமன்னு வருது. இப்போ இதை வேறு ஒரு இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஏன்னா அதே சட்டியில் வச்சா மாவு அதிகமாக மறுபடியும் கருகும். இந்த மாவுக்கு தேவையான உப்பு அதையும் சேர்த்து இதிலேயே ஆறுறதுக்கு சட்டி சூடு ஆறட்டும். அது வரைக்கும் நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே வருவோம்.
இப்போ எந்த பவுலில் நம்ம அளந்தோமோ ஒரு கப்பு அரிசி மாவு இதில் எடுத்தோம், அதே கப்பில் சாதா பச்சை தண்ணி, நார்மல் வாட்டர், ஒன்றரை கப்பு தண்ணி. எந்த இதில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப்பு தண்ணி, பச்சை தண்ணி, நார்மல் வாட்டர். ஒரு ஒரு டீஸ்பூன் வர்ற அளவுக்கு கொஞ்சம் சாதா நம்ம எண்ணெய், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரே ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன். அது வாசனை நல்லா இருக்கும், கம கமன்னு இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா வாசனை நல்லா இருக்கும். இப்போ இந்த மாவுக்கு முதல்ல கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். அந்த தண்ணிக்காக பார்த்து கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டுங்க. அப்புறம் உப்பு தேவைத்த மாதிரி பார்த்து போட்டுங்க. பாருங்கள், நம்ம ஒரு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி ஊற்றினோம். அதுவே சாதாரணமாக போதுமானதாக இருக்குது, எந்த வித அவசியமும் இல்லை. நல்லா கொல கொழப்பாக இருக்குது. இப்போ அடுப்பில் வச்சு கிண்டணும். இந்த கரைச்ச வானொலியை இந்த மாவோட அப்படியே வச்சு மிதமான தீயில மிதமான தீயில அப்படியே கெட்டியாகிற வரைக்கும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். கைவிடாமல் கிண்டணும். இந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் எடுத்து சுற்றி பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கெட்டி ஆனதுக்கப்புறமும் ஒரு ரெண்டு நிமிஷம் தீ ரொம்ப மிதமான தீயில் இருக்குது. இப்போ மாவு நல்லா கெட்டியாக பதமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தீயை ஆஃப் பண்ணிடுவோம். இந்த மூடிக்கு கரெக்டாக பொருத்தமான சட்டிக்கு வானொலிக்கு பொருத்தமான மூடியாக வச்சு ஆவி வெளியே போகாத அளவுக்கு மூடி வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த ஆவி வெளியே போகாமல் அப்படியே மூடியே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம். இப்போ திறக்கிறோம் பாருங்கள், நல்லா வெந்து நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணியை கையில் தொட்டுட்டு, லேசாக சூடு இருக்குது, அதுக்காக கையை தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சு பாருங்கள். எதுவுமே ஒட்டாத அளவுக்கு, கீழே எதுவுமே பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நல்லா வெந்துருச்சு.
நல்லா அழுத்தி பிசைஞ்சா பாருங்கள், எங்கேயுமே கை ஒட்டலை, எதுவுமே ஒட்டலை. நல்லா சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக அருமையாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு பால் மாதிரி எடுத்துக்குவோம், உருட்டி உருட்டி வச்சுக்குவோம். பத்திரி சிறுசாக வேணுமா பெருசாக வேணுங்கிறது நம்மளுடைய இஷ்டத்தை பொறுத்தது. அது மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ரெண்டு கையிலையும் கொஞ்சம் நல்லா சுத்தமாக கையை கழுவிட்டு ரெண்டு கையிலையும் எண்ணெய் தடவிக்குங்க. பாருங்கள், பால் பாலாக எடுத்து எப்படி உங்களுக்கு பத்திரி எவ்வளோ பெருசு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சைஸில் நல்லா உருட்டி ஒரு பத்திரி எடுத்திருக்கோம். அதே மாதிரி இன்னொன்று எடுங்க, நல்லா பிசைஞ்சிக்குங்க. நல்லா ஒரு வாட்டி போடும்போது மேலே மேலே காயாமல் ஏதாவது மூடி வச்சுக்கோங்க. நல்லா அமுக்கும்போது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு, நம்ம பசங்களுக்கு புக்கு பைண்டிங் பண்ணுறதுக்காக நம்ம பிளாஸ்டிக் ஷீட்டு எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்கும். இந்த சாதாரண பிளாஸ்டிக் ஷீட்டு, அந்த ஷீட்டு இந்த புக்குக்கு மேலே பைண்டிங் பண்ணுறதுக்காக நம்ம போடுவோம் பார்த்தீங்களா, புக்கு பைண்டிங் பண்ணுறதுக்கு அந்த ஷீட்டு. இதை பார்த்து சென்டராக வச்சுக்கோங்க. த பேப்பரில் கொஞ்சம் ஆயில் தடவிக்குங்க. இங்கேயும் நம்ம ஆயில் தடவி இருக்கோம். அதேமாதிரி ரெண்டு பக்கமும் ஆயில் தடவிட்டு பாருங்கள், இப்படி வச்சுட்டு சாதாரண அப்படி ஒரு பிளேட்டு, அடிமட்டமான ஒரு பிளேட்டை வச்சு பாருங்க, அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே சும்மா அழுத்துங்க. ம் இவ்வளோ வந்திருக்கு. இன்னொரு வாட்டி ப்ரெஸ் பண்ணுங்கள். பேப்பரை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு இப்படி எடுத்தீங்கன்னா இந்த பிளேட்டில் அது அப்படியே உங்களுக்கு அப்படியே அப்படியே ப்ளெயினாக வந்துடும். அதை எடுத்து நீங்கள் வச்சுக்கணும். நல்லா மாவு காயாத அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி தொட்டு நல்லா அப்படியே பிசைஞ்சுங்க. ரோல் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி பிசைஞ்சுக்குங்க. இலையில மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்குங்க. இது நடுவில் வச்சுக்குங்க. அது மாதிரி மேல் பக்கமும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை ஆகிற மாதிரி தடவிக்கிட்டு சென்டராக வச்சுக்குங்க. வச்சுட்டு இந்த பிளேட்டை வச்சு இப்போ அப்படியே எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், இந்த பேப்பரை கீழே இப்படி எடுத்துகிட்டு இப்படி எடுத்தால் அப்படி வந்துடும். பிளேட்டில் போட்டு வச்சுங்க. தீயை மீடியமான சூட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப மினிமம் இல்லை, ரொம்ப ஹை இல்லை, மீடியமான ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் தவா வச்சுக்கோங்க. நீங்கள் எதில் தோசை சுட்டு எடுப்பீங்களோ அதே தவா வச்சுக்கோங்க. சும்மா ஒரு சொட்டு எண்ணெய். தவா சூடாயிடுச்சு. சும்மா ஒரு ஒப்புக்கு ஒரு சொட்டு எண்ணெய், சட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக பாருங்கள். இதை எடுத்து ஒரு சட்டில் போட்டுருவோம். அப்படியே ரெண்டு பக்கமும் பொறுமையாக எண்ணெய் விடாத ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் அந்த பக்கம் ரெண்டு நிமிஷம் அப்படியே பரட்டி விடுங்க. இந்த பச்சை மாவு கலர் போய் அப்படியே வெந்த கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துருவோம். வெந்துருச்சு, எடுத்துருவோம்.
அருமையான அரிசி கேரளா பத்திரி, அரிசி மாவில் செஞ்ச கேரளா பத்திரி பிரமாதமாக இருக்குது. ரொம்ப எளிமையாக வீட்டில் அரிசி மாவு இருந்தால் லைட்டாக கடாயில் வறுத்துட்டு அதை சாதாரண பச்சை தண்ணி ஊற்றி ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற கணக்கில் ஒரு கப்பு போட்டால் ஒன்றரை கிளாஸு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றி அடுப்பில் மிதமான தீயில கிண்டி கட்டி ஆயிரும். அப்படியே மூடி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நல்லா கட்டி ஆயிரும். எடுத்து மாவை உருட்டி நீங்கள் தட்டி ஒரு அச்சு மாதிரி இருந்தால் அதில் வட்டமாக பண்ணிக்கோங்க. நார்மல் பூ பூரி கட்டையில் வராது. கீழே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு மேலே ஒரு சீட்டு வச்சு அதில் உருட்டினா அழகாக அப்படி மெல்லிசாக வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். ஆல்ரெடி வெந்த மாவு தான், அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் போதும். வேர்க்கடலை சட்னி நல்லாயிருக்கும். இது கர்நாடகாவில் வேர்க்கடலை சட்னி, ஆந்திராவில் வேர்க்கடலை சட்னி, சிக்கன் சுக்காவுக்கும் பொருத்தமாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு சிக்கன் சுக்கா செஞ்சுருக்கோம், அதை இதோட வச்சு சாப்பிடுங்க, பொருத்தமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.